Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். குழம்பே இல்லாத டைம்ல என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்க யோசித்து இருக்கிற டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த குழம்பை செய்து வச்சுட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஃப்ரீயா வந்து இந்த குழம்பு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பழையது ஆக ஆக ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த குழம்பு செய்யறதுக்காக நான் மண் கடாய் ஒன்று வச்சிருக்கேங்க. நல்லா வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமா சேர்த்துடாதீங்க, கசப்பு தன்மை வந்துடும். ஃபிளேவருக்காக நம்ம சேர்த்திருக்கோம். இது எல்லாம் வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க கடுகு சீரகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. இப்ப வந்து ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு வந்து நச்சு வச்சிருக்கேங்க. கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாம் வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா பத்து டு ஒரு பதினஞ்சு மிளகா வந்து பச்சை மிளகா நான் கீறிட்டு இது போல நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இது போல வந்து நம்ம கீறிட்டு செய்யும் போதுதான் அந்த மிளகாய் வந்து வெடிச்சு வராம வரும். நம்ம சேர்த்து இருக்க மசாலா எல்லாம் அந்த பச்சை மிளகாவில நல்லாவே போயிட்டு இறங்குங்க. நீங்க எடுத்த உடனே பச்சை மிளகாவை எண்ணெயில சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வெடிச்சு வருங்க, மேலெல்லாம் தெறிக்கும். அதனாலதான் நானு வெங்காயத்தை வந்து ஃபர்ஸ்ட் சேர்த்துட்டு பிறகு வந்து நான் பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் வந்து நல்லாவே வதங்கி வரட்டுங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காகவும் நான் மொத்தமாவும் சேர்த்து நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு பத்தலைன்னா நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். இது போல சேர்க்கும் போது சட்டுன்னு நல்லாவே வதங்கி வந்துடும். பாருங்க, ஓரளவுக்கு நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வதங்கி வந்தாவே கரெக்டா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இது திப்பிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் நல்லா நீங்க கரைச்சி எடுத்துக்கிட்டு வடிகட்டிக்குங்க.
தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போற வரைக்கும் நம்ம நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா கலருக்காக நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். பிளேவருக்காக ஒரு கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவா வந்து நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதிகமா வந்து சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் வச்சுட்டு தான் நம்ம சேர்த்திருக்கோம். அதிகமான காரம் வந்து நமக்கு வந்துருங்க. அதனால வந்து லைட்டா அந்த பிளேவருக்காக நம்ம மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டு இருக்கலாம். சட்டுன்னு இந்த குழம்பு வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே வந்து கொதிக்க விடலாங்க. கொதிச்சு வந்த பிறகு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வந்து புளி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல இந்த அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்பதான் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நல்லா இது போல மீடியமான ஃபிளேம்ல வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. இந்த குழம்பு பாத்தீங்களான்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த பச்சை மிளகும் பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு பாருங்க. இது சாதத்தை கூட நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த புளிமண்டியை சேர்த்து நீங்க சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த பச்சை மிளகாய் பாத்தீங்கன்னா இது போல நசுக்கி விட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இல்ல வந்து உங்களுக்கு காரம் வந்து செட் ஆகாதுன்னு நினைச்சீங்கன்னா அதை விட்டுட்டு சாப்பிடுங்க. அதனுடைய ஃபிளேவர் வந்து நல்லாவே இறங்கி இருக்குங்க. பாருங்க, ரொம்பவே அருமையான இந்த புளிமண்டி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.